அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செய்கிற நண்பர்களே, இப்போ நம்ம நிலத்தை உழவு பண்ணி மேட்டுப்பாத்தி அமைச்சு மல்சிங் சீட்டை போட்டு வச்சுருக்கோம். இதில் என்ன விவசாயம் பண்ண போகிறோம்னாக்கா, ஒரு செடி வந்து 2 அடிக்கு ஒரு செடி நடவு பண்ண போகிறோம். ஒரு செடி பாகற்காய் செடியும் ஒரு செடி வந்து புடலங்காய் செடியும் நடவு பண்ண போகிறோம். அதுவும் இந்த மாசி மாதம் முடியறதுக்காட்டியே நடவு பண்ணிடணும் பாகற்காய் செடிகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மாசி தான் வந்து நமக்கு பாகற்காய் விவசாயத்துக்கான பட்டம். அதே போல் வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி புடலங்காயும் பாகற்காயும் சேர்ந்தே ஒரே தோட்டத்தில் நடவு பண்ணுறோம்? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடவு பண்ணல, இப்போ தான் முதல் முறையாக நம்ம நடவு பண்ணுறோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம நிறைய வந்து வெயில் நாட்களில் நடவு பண்ணுறோம். பீர்க்கங்காய் பாகற்காய் செடிகள்லாம் வந்து ஒரே நடவு பண்ணும்போது நோய் தாக்கத்தினால நமக்கு காய்கள் காய்க்காமல் போயிடுது. அந்த மாதிரி டேமேஜுகள் நம்ம செலவு பண்ண தொகையை கூட திரும்ப எடுக்க முடியாத அளவுக்கு மாறிடுறதுனால நம்ம ஒரு செடி பாகற்காயும் ஒரு செடி புடலங்காயும் நடவு பண்ணோம். இந்த மாதிரி நடவு பண்ணும்போது பாகற்காய் விவசாயம் ஏதாவது இடையூறு கொடுத்ததுனாக்கா நம்ம புடலங்காய்கள் காய்கள் கொடுக்குன்றதுனால இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறோம். முதன் முறையாக நடவு பண்ணுறோம். இந்த மாதிரி 15 ஆண்டுகளாக நம்ம தொடர்ச்சியாக விவசாயம் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரியான விவசாயம் இந்த முறை தான் ஆரம்பிக்க போகிறோம். எங்களுடைய விவசாயம் வெற்றியடைய நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நடவு பண்ண போகிறோம். இது வரைக்கும் இந்த நிலத்துக்கு செலவுகள் எவ்வளோ ஆயிருக்குனாக்கா, நிலத்தை உழவு பண்ணுறதுக்கு மட்டுமே நமக்கு 3000 ரூபாய் டீசல் ஆகிருக்கு. மேட்டு பாத்தி அமைக்கிறதுக்கு 500 ரூபாய் இப்போ டீசல் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் மல்சிங் சீட்டோடைய காஸ்ட் வந்து 3000 ரூபாய்க்கு ஆயிருக்கு. அதை போடவங்களுக்கு 500 ரூபாய் இருக்குன்றது தான் ஒரு மேஷ் நண்பர்களே. எங்களுடைய விவசாயம் பிடிச்சவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய விவசாயம் வளரும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.